மூணாவது ரவுண்டு வின் பண்ணால் உசிலம்பட்டி பிரே சென்டர் ஆவாங்க. வின் பண்ணால் தேனி டீம் ப்ரே சென்டர் ஆவாங்க. ரெண்டு ரவுண்டு முடிச்சிட்டாங்க. மூணாவது ரவுண்டு நவீன் டு பிரேம். அருமையாக போட்டிருக்காரு டாட். நல்லா போட்டிருக்காருங்க. ரெண்டு பாலுமே டாட். ரெண்டு பாலுமே பிரேமை வச்சு டாட் போட்டிருக்காரு. அருமையான அடி. கேட்சா கேட்சா எடுத்துட்டாங்க மேட்சை. முக்கியமான கேட்சு. நல்லா அடிச்சு கொடுத்தாரு பிரேம். ரெண்டு மேட்சுமே நல்லா அடித்தார். பேட்ஸ்மேன் நிதின் சி 3 பந்து. ஃபஸ்ட்டு பால் டாட், ரெண்டாவது பால் டாட், மூணாவது பால் விக்கெட். அருமையாக போட்டிருக்காரு. பவுன்ஸ் டாட். அடிச்சுட்டாருங்க. 6. நிதின் பேட்லேருந்து முதல் 6 பந்து. மீண்டும் அடிச்சிருக்காருங்க கவர்ஸில். நல்லா கன்ஃபார்ம் 4. பிடிச்சிட்டாரா ஃபில்டரு? இங்கே 2 ரன் ஓடிருக்காங்க. முடிஞ்சிருக்குங்க.
வேளையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 8 ரன்கள். உசிலம்பட்டி
ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட்டு பால் ஸ்ட்ரைக்கில் மனோஜ். நல்லா போட்டிருக்காருங்க. டாட். அருமையாக அடிச்சிருக்காரு கவர்ஸில். உறுதியான 4. மனோஜ் பேட்டில் வந்து முதல் 4. நல்லா போட்டிருக்காரு டாட். அடிச்சிட்டாருங்க. கேட்சா எடுத்துட்டாப்புல கேட்சை. நல்லா அடிச்சாப்புல கேட்ச் கொடுத்துட்டு போகிறாரு மனோஜ். அடுத்த பேட்ஸ்மேன் சுபாஷ். ரிஷி நல்லா போட்டுட்ருக்காரு. ரிஷி டு சுபாஷ். நல்லா போட்டிருக்காரு. டாட். இரண்டாவது ஒரு கடைசி பந்து.
இதுவும் டாட்.
உசிலம்பட்டி அணி 2 விக்கெட் இழப்பிற்கு 12 ஓட்டங்கள்.
மூணாவது வந்திருக்காரு நவீன். நவீன் 2 பேட்ஸ்மேன் அடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட்டா போயிருச்சுங்க. 110 மீட்ரு. 6. நிதின் பேட் முதல் பாலே 6 அடிச்சிருக்காரு. பிரசர் நவீன் மீண்டும் அடிச்சிருக்காரு. 4. இருந்து ஒரு 6 ஒரு 4 வந்திருக்கு. சிக்க மாற்றி போடுறாரு. ரன் சுக்கிலேருந்து நல்லா போட்டிருக்காருங்க. டாட். அடிச்சிருக்காருங்க கேப்பில். 4 உறுதியான 4. நிதின் பேட்லேருந்து ஒரு 6 ஒரு 4 ஒரு டாட் ஒரு 4. மீண்டும் அடிச்சிருக்காருங்க கேப்பில். ஒரு ரன். சுபாஷ் அடிச்சிருக்காருங்க. அவரும் மீண்டும் ஸ்ட்ரெயிட்டில் அடிச்சிருக்காரு. 6 6 6 6 கொடுத்துட்டாங்க. 6. சுபாஷ் பேட்லேருந்து ஒரு 6 வந்திருக்கு. ஓவர்.
3 ஓவர் முடிவுபட்ட நிலையில் அணி 33 ரன்கள் எடுத்துள்ளனர்.
திருப்பி ஸ்ட்ரைக்கில் நாலாவது ஓவர் ஃபஸ்ட்டு பால் அடிச்சுட்டாருங்க. இது உறுதியாக 6 உள்ளே போய் விழுந்துருச்சுங்க. அடிச்சிட்டாருங்க. ஆஃப் ஸ்டம்பில் ஆளை இறக்கணுன்னே அங்கே பார்த்து அடிச்சிட்டாரு. அதுவும் 4. நிதின் பேட்லேருந்து 6 4 மட்டும் அடிச்சிட்டு இருக்காரு. ஒரு நல்ல பேட்டிங் ஆடி கொடுத்துட்ருக்காரு. பிரேம் விக்கெட்டு போன பிறகு நல்லா தட்டிருக்காரு. ஒரு ரன் குயிக்காக ஓடிடுவாங்க. ஒரு ரன். சுபாஷ் பேட்ஸ்மேன் மீண்டும் அடிச்சிருக்காருங்க. கேப்பில் போயிருக்கு. 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு.
அருமையாக போட்டிருக்காரு. டாட். அவர் கடைசி பந்து போன பால் நல்லா டாட் போட்டிருக்காரு. அடிச்சுட்டாருங்க. மீண்டும் 6. கையில் இன்ஜுரியை வச்சுக்க அடிச்சிட்டு இருக்காரு நிதின்.
நிலையில் உசிலம்பட்டி அணி எடுத்த ஓட்டங்கள் 51, 2 விக்கெட் இழப்பிற்கு.
4 ஓவருக்கு 52 ரன் அடிச்சிருக்காங்க உசிலம்பட்டி. டூ சுபாஷ் அருமையாக போட்டிருக்காரு. அவருக்கு எங்கேயே பட்டு எங்கேயே போகுது லெக் ஸ்டம்பில். ஒரு ரன். குமார் டு நிதின். நிதின் நிதின் யாரையும் விடலைங்க. இதுவும் 6 4 4. மரத்தில் பட்டா என்னன்னு தெரியல. மரத்தில் பட்டா 6. நிதின் பேட்லேருந்து 6 மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. மீண்டும் அடிச்சிருக்காருங்க. கேப்பு தாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நல்ல ஃபீல்டிங் அங்கே. 2 ரன் ஓடிட்டாங்க. ரன் அவுட்டா குயிக்காக 2 ரன் ஓடி இருக்காங்க. மீண்டும் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரெயிட் அண்ட் ஸ்ட்ரெயிட்டா. இந்த ஒரு ரன்னா ஒரு ரன் அடிச்சிட்டாருங்க கேப்பில். 4 உறுதியாக 4. சுபாஷ் பேட்லேருந்து ஒரு 4 பேருக்கு. 2 பேருமே நல்லா ஆடிட்டு இருக்காங்க, சுபாஷ் நிதின். அஞ்சாவது ஒரு கடைசி பந்து ஓடிட்டாங்க. குயிக்காக ஓடிட்டாங்க. ஒரு ரன் நல்லா ஓடிட்டு இருக்காரு நிதின்.
நிலையில் 56 ஓட்டங்களை எடுத்துள்ளது. 66 ஓட்டங்களை எடுத்துள்ளது.
5 ஓவருக்கு 66 ரன் அடிச்சிருக்காங்க உசிலம்பட்டி.
2 விக்கெட் இழப்பிற்கு உசிலம்பட்டி அணியினர்.
5 ஓவருக்கு 66 அடிச்சிருக்காங்க உசிலம்பட்டி. ஸ்ட்ரைக்கில் சுபாஷ். தினேஷ் டூ கடைசி ஓவர் போட வந்து தினேஷ். தினேஷ் டூ சுபாஷ். அருமையாக தட்டிட்டு போயிருக்காருங்க. இடத்த பார்த்துட்டு நல்லா தட்டியிருக்காரு சுபாஷ். கேட்சா டாட்டு போட்டாருங்க. டூ நிதின் அருமையாக போட்டிருக்காரு. கட் பண்ணி போட்டுட்டு இருக்காரு. ஏறி போய் கீப்பிங் செட் 50 அடிச்சிருக்காருங்க நிதின். 6 ஓவருக்குள்ள 50 அடிச்சிருக்காரு நிதின்.
அடுத்த பந்து போடணும்டா.
ஒருத்தரா 2 50 அடிச்சிருக்காரு உசிலம்பட்டி அணியிலே.
இதன் மூலம்
அடிச்சிட்டாருங்க திருப்பி 4. 54 ரன் அடிச்சிருக்காருங்க நிதின் மட்டும். டீம் ஸ்கோர் 74. நல்லா போட்டிருக்காரு, நல்லா அடிச்சிருக்காரு. ரன் அவுட் நல்லா அடிச்சிருக்காருங்க ரெண்டு பேட்ஸ்மேன். தம்பி நிதின் நல்லா பேட்டிங்கப்பா.
Welcome to Namma Cricket. Subscribe now.